நாராயணா நமோ நாராயணா.
சேர்வன் சென்று என்னுடைய தோழிவீர்கள் அன்னையர்கள் என்னை தேற்ற வேண்டா, நீர்கள் உரைக்கின்றது என் இதற்கு, நெஞ்சும் நிறையும் எனக்கு இங்கு இல்லை. கார்வண்ணன் கார்க்கடல் ஞான உண்ட கண்ணபிரான் வந்து விற்றிருந்த ஏர்வள உண்கழனி பழனத்தெம் திருப்பேரையில் மாநகரே. இந்த பாசுரமும் தென்திருப்பேரையினுடைய பெருமானைத்தான் பாடுறார் ஆழ்வார். இது தலைவி கூற்றாகவே அமைந்துள்ளது. என்னுடைய தோழியர்களே, என்னுடைய அன்னைமார்களே, நீங்கள் என்னை தேற்ற நினைக்கிறீர்கள், என்னை தேற்ற வேண்டாம். இந்த நிலைக்கும் நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. நெஞ்சமும் நிறையும் எனக்கு இங்கு இல்லை. மேகம் போன்ற நிறத்தை உடையவரும் கரிய கடல் சூழ்ந்த உலகத்தை புசித்த கண்ணபிரானுமான எம்பெருமான் வந்து எழுந்தருள இருக்கின்ற அழகிய வளப்பம் பொருந்திய பார்ப்பதற்கு இனிய வயல்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய மருத நிலங்களை உடையதாக இருக்கக்கூடிய தென்திருப்பேரை என்னும் மாநகரை நான் சென்று சேர்வேன், சென்று சேர வேண்டும் என்கிறார். எனக்காக இருப்பாரும் என்னை தங்களுக்காக நினைத்திருப்பாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம். எனக்காக இருப்பாரும் என்னை தங்களுக்காக நினைத்திருப்பாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்கிறாள் தலைவி. எனக்காக இருப்பார் தலைவி தோழிகள், என்னை தங்களுக்காக நினைத்திருப்போர் அன்னைமார்கள். தலைவி தன்னை மறந்து அன்னையை பார்த்து பேசுகிறாள். அவரையே தன்னை மறந்து அவரையே பார்த்து பேசுகிறாள். அவர்கள் அவளை மறந்து தங்கள் தங்களையே மீட்க தேடுகிறார்கள். நீங்கள் உரைக்கின்றது என் இதற்கு? நீங்களோ கலங்கியவர்கள், நீங்கள் தான் கலங்கியவர்கள், நான் கலங்கியவள் அல்ல, நான் கலங்கல்ல, நான் தைரியம் ஒரே ஸ்டடியா இருக்கேன், ஒரே மாதிரி இருக்கேன். நீங்கள் தான் கலங்கியவர்கள். கலங்கியவர்களாகி நீங்கள் தெளிவோடு இருக்கும் என்னை பார்த்து தேற்றம் என்ன சொல்லி தேற்றப் போகிறீர்கள்? என்ன சொல்லி உங்களால் தேற்றம் செய்ய முடியும்? நீங்கள் நிற்கின்ற நிலை என்ன, நான் நிற்கின்ற நிலை என்ன? நீ போக, நான் வந்து அங்கே போவதற்கு துணிந்து விட்டேன், தென்திருப்பேரைக்கு போவதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலே புறப்படுகை பழி என்று இருக்கக்கூடிய நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? நான் போவது பழி ஏற்படுத்தும் என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள். நீங்கள் என்ன உங்களாலே தேற்ற முடியும்? நான் தேற்ற முடியாது. ஏனென்றால் ஆனாலும் நீங்கள் ஏதாயிலும் சொல்லி தேற்ற பார்க்கிறீர்கள், அது உங்கள் வேலையாக இருக்கலாம். அப்படியே சமாதானம் செய்ய நினைத்தா கூட நெஞ்சும் நிலையும் எனக்கு இங்கே இல்லை. ஆகையினால் அது எங்கே இருக்கிறதோ அங்கே போய் தேற்றுங்கள், இங்கே ஒன்றும் தேற்ற சொல்லாதீர்கள். அந்த எம்பெருமானுடைய வடிவழகு ஆழ்வார் விளக்கு அப்படியே கார்வண்ணன், கார்வண்ணன் நீலமேக சியாமளராக இருக்கிறார் எம்பெருமான். அதனால் தான் நாயகி சுவாமி சொல்றார், மிஞ்சுதடி மோகம் இங்கே மேகவண்ணன் மேலே செஞ்சரண கமலங்கள் சிரம் சேர்ப்பானம் பாலே மிஞ்சுதடி மோகமிங்க மேகவண்ணன் மேலே. அந்த மேகவண்ணன் மேலே மோகம் மிஞ்சுகிறது. ஆகையினால் செஞ்சரண கமலங்கள் சிரம் சேர்ப்பான் நம்பால் என்று அந்த நாயகி சொன்னதைப் போலவே இந்த நாயகியும் சொல்கிறார். கார்க்கடல் ஞால உண்ட கண்ணபிரான், கார்க்கடல் ஞால உண்ட கண்ணபிரான். எம்பெருமான் கண்ணபிரான் தன்னை பிறர்க்கு ஆக்கி வைக்கும் உபகாரகன். தன்னை பிறர்க்கு ஆக்கி வைக்கக்கூடிய உபகாரகன் இருக்கிறான் என்றால் அவன் கண்ணபிரான். தன் செல்வமெல்லாம் தோற்றும்படி இருந்த ஏனுடைய நிறைவனை உடையனவாய் அழகியனவான கழனிகளையும் நீர்நிலங்களை உடைய திருப்பேரை இருக்கிறதே, அந்த மாநகரத்துக்கு நான் போய் சேர்வேன், என்னை தேற்ற வேண்டா, நான் அந்த ஊருக்கு தான் போறேன், அந்த எம்பெருமானைத்தான் பார்க்க போகிறேன் என்று தலைவி கிளம்புகிறாள். தலைவி எம்பெருமானை பார்ப்பதற்காக புறப்படுகிறாள். அப்படிப்பட்ட அந்த புறப்பாட்டைத்தான் இந்த பாட்டு நமக்கு சொல்கிறது. இந்த பாட்டில் பாருங்கள், நீர்கள் நீர்கள் என்று சொல்லாட்சி வருகிறது. நீர்கள் என்று நீர் என்று சொல்லோடு கள் சேர்ப்பது கிடையாது. நீங்கள் உங்கள் என்றுதான் சேர்ப்போமே தவிர நீர்கள் என்ற சொல் காட்சியே கிடையாது. ஒருவேளை நம்மாழ்வார் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருப்பதனால திருநெல்வேலியிலே எல்லாரும் நீர் என்ன பண்றீர், நீர் என்னையா பண்றீர், நீர் நீர் என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார்கள். அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையைத்தான் நம்மாழ்வார் சொல்கிறார். ஆகவே பெருமக்களே, எம்பெருமானுடைய வடிவழகையும் எம்பெருமானுடைய திவ்ய ஆபரணங்களையும் எல்லாவற்றையும் ஆழ்வார் கண்டு அனுபவித்து பரவசமாகி அப்படியே உடம்பு பரவசமாகிறவருக்கு பரவசமாகிதுரா நான் தேகமும் பரவசமாயினுரா என்று வேங்கடரமண பாகவதர் சொல்வதைப் போல அந்த பரவசம் அடையும்படியான நிலையை நமக்கு ஆழ்வார் உண்டாக்கி தந்திருக்கிறார். ஆகவே பெருமக்களே, எம்பெருமானுடைய அந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை காண வேண்டும் என்ற ஆழ்வாருடைய ஆசை நமக்கும் பிறக்க வேண்டும். அவருடைய திருவடி அடைய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு உருவாக வேண்டும். அதற்காக சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியை நாம் நாள்தோறும் அனுசந்தானம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்து அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.